வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் பார்க்க போகிறோம். இந்திய கடற்படைக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படக்கூடிய விமானம் தாங்கிய போர்க்கப்பல்களை இயக்கக்கூடிய போர் விமானங்கள், அதை இப்போ நம்ம ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஆறு நேவி ரக rafale போர் விமானங்களை இப்போ பிரான்ஸ் கிட்ட வாங்க போகிறோம். அதற்கான ஆர்டரை கொடுத்தாச்சு. இதோட மதிப்பு அறுபத்தி மூணாயிரம் கோடி இந்திய ரூபாய். மொத்தம் இருபத்தி ஆறு விமானங்கள், அதில் இருபத்தி ரெண்டு போர் விமானங்கள், நான்கு வந்து ட்ரெயினர் ரக விமானங்கள், ரெண்டு விமானிகள் பயணிக்கக்கூடிய ட்ரெயினர் ரக விமானங்கள். இந்த ட்ரெயினர் ரக விமானங்கள் எல்லாமே லேண்டு பேஸ்டாக இருக்கும். ஏன்னா கரியர் பேஸ்டாக அதுக்கு இன்னும் மாடிஃபிகேஷன் பண்ணலை. இப்போது இந்த இருபத்தி ஆறு விமானங்கள், இதில் குறிப்பாக அந்த இருபத்தி ரெண்டு விமானங்கள் எதில் ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இரண்டு அசுரர்களாகிய விமானம் தாங்கிய போர்க்கப்பலாக இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் விக்ராந்த் மற்றும் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, இரண்டுமே இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட ஒரு போர்க்கப்பல் அப்படின்றது தெரியும். அதில் இந்த விமானங்களை நம்ம இயக்க போகிறோம். இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா மிக் டுவெண்ட்டி நைன் கே ரக விமானங்களை அதை இயக்கிட்டு இருக்கோம். பட் அதெல்லாம் பழசானதுனால இப்போ புது தலைமுறைக்கு தேவையான ஒரு ஃபயர் பவர் கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான டெசிஷன். இதில் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்ன, இந்திய கடற்படையை பொறுத்து பார்த்தீங்கன்னா விமானப்படை இராணுவம் மாதிரி ரொம்ப டைம் எடுக்காமல் குயிக்காக அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி ரெண்டே ரெண்டு வருடத்துக்குள்ள இந்த எம்ஓ, அதாவது இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏஓஎன்னு சொல்லுவாங்க, அக்செப்டன்ஸ் ஆஃப் நெசசிட்டின்னு சொல்லி இது தேவையா இல்லையான்னு சொல்லி கேபினெட்டுக்கு போவோம். அதை அப்ரூவ் பண்ணி அதுக்கான நிதி ஒதுக்கீடு, பிறகு அதுக்கான டெண்டர் எல்லாம் முடிஞ்சு இப்போ ஆர்டரும் பிளேஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதுக்கு காம்படிஷனாக இருந்தது போயிங் நிறுவனத்துடைய எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னட் ரக விமானங்கள். பட் அது நமக்கு ஸ்டோபார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இருக்குது, அது நம்ம தேவையில்லை. ஏன்னா புது புது விமானங்களை விட rafale நம்ம ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு பேட்டில் ஹார்டனான ஒரு விமானம், ஒரு ப்ரூவன் விமானம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த விமானத்தையே நம்ம வாங்கணும்னு ஃபைனலைஸ் பண்ணி இந்திய கடற்படையை இதை ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட மிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆன்டி ஷிப், கப்பல்களுக்கு எதிராக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏர் சுப்பீரியாரிட்டி, இதோடைய ஒரு ஐந்தாறு விமானங்கள் பறக்கும்போது அந்த மொத்த ஏரியாவையும் இதை டாமினேட் பண்ண முடியும். மூணாவது லேண்ட் அட்டாக், நாளைக்கு கராச்சியவோ இல்லை கவடாரையோ இல்லை இப்போ போகிற நிலைமைக்கு பங்களாதேஷையோ நாளைக்கு தாக்கக்கூடிய நிலைமை வந்ததுன்னா கடற்படைக்கு ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு விமானம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய மகா சமுத்திரத்தோடைய டாமினன்ஸ், ஐஓஆர் டாமினன்ஸ் நம்ம சொல்லுவோம். இதுதான் இதோடைய கீ மிஷன். இதோடைய ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். இதில் ஆர்சா அப்படின்னு ஒரு ரேடார் இருக்குது. ரொம்ப துல்லியமாக விமானிக்கு கிரவுண்ட் சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய ரேடார் சப்போர்ட் இல்லாமையே நேரடியாக விமானியே பார்த்து ரேடாரை பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஏஆர்எஸ்ஏ நவீன ஒரு ஐந்தாம் தலைமுறை ரேடார் அது இருக்குது. மீட்டிஆர் மிசைல்ஸ் இருக்குது, நூற்றி இருபது கிலோமீட்டர். இப்போது இந்த ஒரு விமானத்தை சிம்பிளாக சொல்கிறேன் எப்படின்னு பாருங்கள். ஆங்கில படங்கள்ல அந்த எஃப் சிக்ஸ்டீன் ரகதெல்லாம் காமிச்சிருப்பாங்க.
இதோட ரேடாரில் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச், பைலட்டுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இன்னொரு எதிரி நாட்டு போர் விமானம் நூற்றி இருபது கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு உள்ளே வந்துருச்சுன்னா இந்த மிசைல் மீட்டியார் மிசைலை லாக் பண்ணி ஃபயர் பண்ணாங்கன்னா அந்த எதிரி விமானம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு இந்த விமானத்தை கிட்ட நெருங்கவே முடியாத அளவுக்கான ஒரு பவர்ஃபுல் ரேடாரும் மீட்டியார் மிசைல் சிஸ்டமும் அதில் இருக்குது. அதன் பிறகு எக்ஸோசெட் அப்படின்ற மிசைல், இது பார்த்தீங்கன்னா குறிப்பாக கப்பல்களை குறி வச்சு தாக்கிறதுக்கான இது. ஸோ நூற்றி இருபது கிலோமீட்டரில் ஒரு கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கப்பல்களை துல்லியமாக இந்த மிசைலால் தாக்க முடியும். அதுக்கப்புறம் ஸ்கால்ப் மிசைல் இருக்குது, க்ரூயிஸ் மிசைல். இது ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்ஸை தூக்கணும், எதிரி நாட்டோட விமானத்தளத்தை குறி வைக்கணும், இல்லை க போர்ட்டு கப்பல் துறைமுகத்தை குறி வைக்கணும் அப்படின்ற போது இது இதாகும். ஃபியூச்சரில் இதில் அக்னி, பிரம்மோஸ், ஆகாஷ் போன்ற மிசைல்களை இன்டெகிரேட் பண்ணுறதுக்கான வேலையை நம்ம டிஆர்டிஓ, ஹெச்ஏஎல் போன்ற நிறுவனங்கள் செய்வாங்க. பட் இப்போதைக்கு இதெல்லாம் கொண்டு போய் இன்டெகிரேட் பண்ணணும்னு சொல்லி பிரான்ஸை நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா இது ரொம்ப டிலே ஆகிடும். அதனால் இந்த இந்த நம்மளுடைய சொந்த மிசைல்களை இதில் பொருத்துறதுக்கான வேலையை ஒன்ஸ் இது வந்த பிறகு பண்ணுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆர்டர் கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் முதல் விமானம் நமக்கு வந்து பிரான்ஸ்லேருந்து கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள்ளே இந்த இருபத்தி ஆறு விமானங்களும் இந்திய கடற்படையில் இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இதில் முக்கியமாக ஆஃப்செட் கிளாஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ இதில் இந்த அறுபத்தி மூணாயிரம் கோடி அப்படியே பிரான்ஸுக்கு போயிருமானா கிடையாது. அதில் நாற்பது சதவீதம் அளவுக்கான பணத்தை ஏதோ ஒரு காம்போனண்ட்டாவோ ரஃபேலுக்கு தேவையாவோ இல்லை பிரான்ஸுக்கு தேவையான ஒரு இராணுவ தளவாடத்தை ஒரு காம்போனண்ட்டை இந்தியாட்ட வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு டெண்டர் கண்டிஷன், அக்ரிமெண்ட் கண்டிஷன் அதில் இருக்குது. ஸோ கணிசமான அளவுக்கு இந்த விமானத்துக்கு தேவையான உதிரி பாகங்கள் நம்மளுடைய நிறுவனங்கள் தயாரிக்கும் பொழுது அதுக்குண்டான எக்ஸ்பர்டீஸும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய ஃபாரெக்ஸ் வெளியில் போகக்கூடிய அந்த பணமும் ஒரு கணிசமான அளவுக்கு திரும்ப வரும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதோடைய பேஸ் அப்படின்றது இந்திய கடற்படை தலைமான ஐஎன்எஸ் தேகா வைசாகில் இருக்குது, விசாகப்பட்டினத்தில் இருக்குது. அங்கே தான் பேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ விசாகப்பட்டினம் அப்படின்றது இன்றைக்கி உலகத்திலேயே ஒரு மிக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி பேஸாக உருவாகிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பல்கள், நம்மளுடைய அணுசக்தி த அணு ஆயுதங்களை வைத்துட்டு இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள், இப்போ நம்மளுடைய ரஃபேலோடைய பேஸ், ஐஎன்எஸ் விக்ராந்தோடைய பேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டு இடங்கள்ல இருக்குது. ஒன்று நம்மளுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வைசாக், இன்னொன்று நம்ம மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய கார்வார். ஸோ இது ரெண்டுமே ஒரு மிக முக்கியமான ஒரு வலிமையான பகுதியாக வருது அப்படின்றத பார்க்குறோம். இதை கடற்படையில் இருந்தவங்களுக்கு நான் ரொம்ப என்ன சொல்கிறேன்றது ரொம்ப தெளிவாக புரியும். என்ன ஒரு சின்ன பேஸ் தான் அப்படின்னு யோசிக்காதீங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இப்போது இது என்ன அட்வான்டேஜாக நமக்கு கொடுக்குது? இப்போ முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்கிட்ட ஒரு பழைய ரஷ்யாலேருந்து லீஸ்க்கு எடுத்த ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் இருந்துச்சு. அதன் பிறகு அது செயலிழந்து போனதுனால அதை டிஸ்கார்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்த ரெண்டு பே போர்க்கப்பல்களை உருவாக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, அதுக்கு பிறகு பிறகு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் விக்ரந்த். இந்த ரெண்டு போர்க்கப்பல்களும் வரும்போது இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விமானம் தாங்கிய போர்க்கப்பல் ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் டன் எடையுள்ள போர்க்கப்பல் அது. இப்போ இந்த விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் அப்படின்றது அப்போ விமானம் வேணும் உங்களுக்கு. இப்போது ஒரு தீவை, ஒரு இராணுவம் ஒரு தீவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தீவை அப்படியே நீங்கள் நகர்த்தி கொண்டு போய் இன்னொரு நாட்டுக்கிட்ட வச்சு அந்த தீவுல இருந்து நீங்கள் விமானங்களை ஏவுறது அப்படின்றது தான் விமானம் தாங்கிய போர்க்கப்பல் அப்படின்றது. இப்போ மிக் டுவெண்ட்டி நைன் கே ரக விமானங்கள் நம்ம விமானிகள் உலகத்திலே எந்த விமானப்படையுமே இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து ஒரு கப்பலில் இறக்குனது கிடையாது. நம்ம இறக்கிட்டு இருக்கோம். பட் அது அவ்வளோ காம்பேக்ட் எஃபெக்டிவாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா ரெண்டாவது தலைமுறை விமானம் அது. rafale அப்படின்றது நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானம். இதோடைய கேப்பபிலிட்டி ப்ரூவ் பண்ணியிருக்கு சிரியாவில், ஈஜிப்டில், பல இடங்கள்ல ரொம்பவும் கடுமையான தன்மையா தன்மையுள்ள ஒரு யுத்த களத்தில் ப்ரூவாக ரொம்ப பேட்டில் எஃபிஷியண்ட்டாக நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். சைனா கிட்ட இது கிடையாது. சைனா பார்த்தீங்கன்னா அவங்க இதை விட அதிக எடை உள்ள ஒரு எண்பதாயிரம் டன் எடை உள்ள பே போர்க்கப்பல்களை அவங்க கட்டினாலும் அந்த விமானத்தில் அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஜே ஃபிஃப்டீன் ரக விமானங்கள், அதாவது இந்த சைனாவுடைய சொந்த விமானங்கள், அதை இன்னும் எஃபெக்டிவாக அவங்க விமான ப தாங்கிய போர்க்கப்பல்களில் யூஸ் பண்ண முடியல. அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அதோடைய மெயின் விஷயமே ஒரு கடற்படை விமான போர் விமானிக்கும் ஒரு விமானப்படை போர் விமானிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கடற்படை போர் விமானிக்கு அந்த ஒரு இரநூத்தம்பது மீட்டர் முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அவங்க இறக்கி மேலே ஏற்றணும். விளையாட்டு விஷயம் கிடையாது. ரொம்ப கடுமையான பயிற்சிகள் தேவை. ரொம்ப ஹார்ட் லேண்டிங் பண்ணுவாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் கடலில் கொஞ்சம் தாண்டி போயிட்டீங்கன்னா நீங்கள் தண்ணிக்குள்ள விழுந்துருவீங்க. ஸோ ரொம்ப ஒரு ரிஸ்கியான இது. சைனா கிட்ட இன்றைக்குமே அதுக்கான பைலட்ஸ் இல்லை. ஃபஸ்ட்டு அவங்க விமானம் அந்த தரையிறங்கிறதுல டேக் ஆஃப் ஆகிறதுல பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அவங்களால இன்னும் சால்வ் பண்ண முடியல. ரெண்டாவது, அவங்ககிட்ட அதுக்கான திறன் வாய்ந்த விமானிகளும் கிடையாது. நான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு போன வருஷம் ஒரு காணொலி போட்டிருக்கோம். எப்படி இவங்க வந்து ஆஸ்திரேலியா, யூகே போன்ற ஓய்வு பெற்ற விமானிகளை இவங்க உள்ள தங்கள் நாட்டுக்குள்ள ட்ரைனிங்காக கொண்டு வராங்க அதிக விலை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு சைனாவை விட ஒரு கிளியர் அட்வான்டேஜை கண்டிப்பாக இந்து மகா சமுத்திரத்தில் கொடுக்குது. எண்ணிக்கையில் சைனா சீனாவுடைய கடற்படை நம்மளோட மூணு மடங்கு நாலு மடங்கு இருக்காங்க. ஸோ நம்ம எண்ணிக்கையில் கம்பீட் பண்ண முடியாது. நம்ம இன்னிலிருந்து ஆரம்பித்தா இன்னொரு நாற்பது ஐம்பது வருஷம் ஆகும் அத்தனை கப்பல்களெல்லாம் நம்ம கட்டி சைனாவோட மேட்ச் பண்ணுறதுக்கு. அது நமக்கு தேவையும் கிடையாது. ஸோ நம்மளுடைய குவான்டிட்டி, அந்த பஞ்ச் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற போது இந்த இடத்துல சைனாவை கம்ப்ளீட்டாக அவுட் ஸ்மார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இப்போ இந்து மகா சமுத்திரம் ஒரு மிகப்பெரிய ஏரியா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கி கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஆரம்பித்து இந்த பக்கம் தென் சீன கடல் பகுதி, ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ இந்த இடத்துல வெறும் ஒரு ரெண்டு போர்க்கப்பல்களை மட்டும், விமானம் தாங்கிய போர்க்கப்பல்களை மட்டும் வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணுறோமான கிடையாது. அதுக்கு கண்கள் தேவை, அதுக்கு அதோடைய கழுகு பார்வை தேவை. அந்த கழுகு பார்வை தான் பொசைடான் சொல்லக்கூடிய பி எயிட் ஐ ரக விமானங்கள், ஆளில்லா விமானங்கள். இதை நம்ம அமெரிக்காட்ட வந்து லீஸ்க்கு எடுத்திருக்கோம். இப்போ அதை வாங்குறதுக்கான ஆர்டரையும் அமெரிக்காட்ட ஏற்கனவே கொடுத்தாச்சு. ஸோ நம்மளுடைய சொந்த போ போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள், அதில் உலகத்திலேயே one of the best fighter jet Rafale, அதுக்கு கண்ணாக இருக்கக்கூடிய கழுகு பார்வையாக இருக்கக்கூடிய பிஐடை, இந்த மூணுத்தையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ சைனாவை கிளியர் கட்டாக நம்ம டாமினேட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறோம். நம்மளுடைய பூலோக ரீதியாக இந்தியா இருக்கக்கூடிய நீங்கள் அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா சேனல் தேர்ட்டீன் முக்கியமான கப்ப கடல் ரூட் இது, அதை நம்ம தான் டாமினேட் பண்ணுறோம். மலாக்கா ஸ்ட்ரைட்டில் ஆரம்பித்து, ஸ்டுண்டா ஸ்ட்ரைட்டில் ஆரம்பித்து, கல்ஃப் ஆஃப் ஒமானில் ஆரம்பித்து எல்லா முக்கியமான பேசேஜ் சைனாவுடைய சரக்கு கப்பல்கள் போயிட்டு வரக்கூடிய இடத்துல இந்த விமானம் தாங்கிய போர்க்கப்பலில் இருக்கக்கூடிய இந்த rafale வந்து துவம்சம் செய்ய முடியும் என்னைக்கு நினைச்சாலும். இப்போ சைனாவுடைய ரியர் வேற, நான் எப்பயுமே திரும்ப திரும்ப சொல்றது, அவங்களுடைய கடற்படை மிகப்பெரிய கடற்படையாக இருந்தாலும் இந்தியாவை நோக்கி வரணும் அப்படின்னா அத்தனை பேசேஜ், நேரோ பேசேஜை கிராஸ் பண்ணி தான் வரணும். அந்த இடத்துல இந்தியாவால் அவங்க நொறுக்க முடியும். ஸோ பிஐட்டையும் இதுவும் சேர்ந்து பண்ணும் பொழுது இது ஒரு டெட்லி காம்பினேஷன் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குவாட் நாடுகள், ஆஸ்திரேலியா, ஜப்பான் இருக்குது, அமெரிக்கா இருக்குது. இது எல்லா நாடுகள் கூடயும் இன்டர் ஆப்ரேட்டபிலிட்டின்னு சொல்லக்கூடிய, அதாவது இங்கேருந்து நம்ம போர் விமானத்துலேருந்து டேக் ஆஃப் ஆகி ஒரு அமெரிக்க போர் விமானத்தில் இந்த ரஃபேலால் இறங்க முடியும். ஸோ நம்ம நட்பு நாடுகள்னு சொல்லக்கூடிய குவாட் அலையன்ஸில் இருக்கக்கூடிய நாடுகளோட ரொம்ப தெளிவாக இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், இதை வந்து ஆப் இன்டர்ஆப்ரேட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜிபூத்தியில் ஆரம்பித்து தென்சீன கடல் பகுதிகள் வரைக்கும் லாங் ரேஞ்ச் மிஷன் கண்டினியூஸாக நீங்கள் இதை பறக்க விட்டுக்கிட்டே இருக்கலாம். மிடர் ரீஃபியூலிங் இருக்குது, நடுவானில் நீங்கள் வந்து படி ரீஃபில்னு சொல்லுவாங்க, அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எரிபொருள் நிரப்பலாம். ஸோ ஒரு கம்ப்ளீட்டான ஒரு டாமினன்ஸ் வந்து இது கொடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அடுத்தது பாகிஸ்தான். பாகிஸ்தான்ட விமானம் தாங்கிய போர்க்கப்பல் கிடையாது, சிறு அளவிலான கடற்படை. ஆனாலும் சைனா கிட்ட இருந்து அந்த யுவான் வகை சப்மெரின்ஸ், ஃப்ரிகேட்ஸு, டிட்டரண்ட்டாக ஒரு பெருச்சாலி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி தான், ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கப்பல்களை தாக்கி அழிக்கிறது போன்ற மிஷன்ஸை தான் அவங்களால பண்ண முடியுமே தவிர கடலை பேஸ் பண்ணி இந்தியாவை அட்டாக் பண்ணுறதுக்கான தகுதி அவங்ககிட்ட இன்றைக்குமே கிடையாது. ஸோ இந்த இடத்துல பாகிஸ்தானை கம்ப்ளீட்டாக காலி பண்ணுது, கம்ப்ளீட்டாகவே காலி பண்ணுது. ஐஎன்எஸ் நம்மள ஆப்ரேஷன் தல்வார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கார்கில்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்திய கடற்படை என்ன பண்ணாங்கன்ட்டு. அப்போ நம்மக்கிட்ட பெரிய லெவல் இந்த அளவுக்கு போர்க்கப்பல்களோ இல்லை இந்த அளவுக்கு விமானம் க தாங்கிய போர்க்கப்பல்களோ கிடையாது. அப்பவுமே பார்த்தீங்கன்னா கராச்சி போர்ட்டை இந்தியா வந்து சுற்றி வளைச்சாங்க. ஸோ கராச்சிக்குள்ளே போயிட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு இது பண்ணாங்க. இப்போ இந்த பவரை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அரபிக்கடலில் ஒரு அறநூறு அறுநூத்தம்பது நாட்டிக்கல் மைல் குஜராத்லேருந்து நீங்கள் மேற்கு மற்றும் மேற்கு மற்றும் வடமேற்கில் போனீங்கன்னா பாகிஸ்தானுடைய ரெண்டு நாடி துடிப்புன்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான துறைமுகங்கள், ஒன்று கராச்சி, இன்னொன்று கவடார். இந்த ரெண்டுத்தையுமே ஒரே ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல், அந்த இன்டகிரேட்டட் பேட்டில் குரூப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு போர்க்கப்பல் தனியாக, விமானம் தாங்கிய போர் தனியாக போகுது. அது கூட ஃப்ரிகேட் இருக்கும், டெஸ்ட்ராயர் இருக்கும், அப்சர்வேஷனுக்கு இருக்கும், தாக்கி அளிக்கிறது மற்றும் இந்த போர் விமானங்கள். இது ரெண்டே நாளில் ஒரு ரிப்பீட்டட் மிஷனில் நான் சொல்கிறேன், ஒரே ஒரு போர்க்கப்பல் மட்டும் ரெண்டு நாள் ஆப்ரேட் பண்ணாங்கன்னா பாகிஸ்தானோட ரெண்டு துறைமுகங்களுமே லிட்ரலாக வந்து சிதைக்கப்பட்டுருவாங்க, ஒன்றுமே இருக்காது, புல் பூண்டு கூட இருக்காது. ஸோ அப்போ அந்த கவடாரில் போய் கை வச்சோம் அப்படின்னா ஈரான் டு சைனா கனெக்டிவிட்டி, அந்த ரோடு, அந்த இது எல்லாமே அஃபெக்ட் ஆகும். துறைமுகம் வீழ்ந்தது அப்படின்னா அவங்க உள்நாட்டுக்குள்ள அவங்க ஏற்கனவே போராடிட்டு இருக்கக்கூடிய பலூச்சி வீரர்களாக இருக்கட்டும், இல்லை பஸ்தூனி வீரர்களாக இருக்கட்டும், அவங்களாலேயும் ஒரு பெரிய ஒரு இதை கொண்டு வர முடியும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இராணுவ ரீதியாகவே பார்த்தீங்கன்னாலும் கராச்சி துறைமுகத்தில் அவங்களால எந்த கப்பலையுமே சேஃபாக வைக்க முடியாது. அவங்களுடைய கம்ப்ளீட் நேவி, அவங்களுடைய கடற்படையில் ஒரு எழுபது எண்பது சதவீதத்தை அளிக்கக்கூடிய வல்லமை இந்த ஒரே ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பலுக்கு மட்டுமே இருக்கு, rafale விமானங்களோட நம்ம இன்டகிரேட் பண்ணும்போது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரபிக் கடலோடைய கம்ப்ளீட் டாமினன்ஸை இந்தியா கிட்ட கொடுக்குது. அது இப்போ பாகிஸ்தான் பற்றியோ சைனாவை பற்றியோ நம்ம கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கான ஏர் டாமினன்ஸை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நம்ம விமானிகள் மடகாஸ்கரில் டேக் ஆஃப் ஆகி இங்கே குஜராத் வந்ததும் இந்த பக்கம் கிளம்பி ஒரு லாங் ரேஞ்ச் மிஷன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் விமானிகள் தொடர்ந்து பயணம் பயணம் செஞ்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டில் குரூப் இருக்கிறதுனால இது ஜஸ்ட் ஏதோ ஒரு ஃப்ளீட் மட்டும் கிடையாது. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ஈரான் ஏன் பயப்படுது, இல்லை வளைகுடா நாடுகள் ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அமெரிக்காவுடைய ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல், அதில் ஒரு முப்பது போர் விமானங்கள், சுற்றி அதை தா தாக்கி அளிக்கக்கூடிய, அதை கா பாதுகாக்கக்கூடிய டெஸ்ட்ராயர்ஸ், ஃப்ரிகேட்ஸ் எல்லாமே இருக்கும். இது ஒரு தனி படை பிரிவு, ஒரு நாட்டோடைய மொத்த இராணுவத்தையும் எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு ப- படைத்திறன் வந்து போர்த்திறன் வந்து இருக்கு. இது ஒரு பியூர் பவர். அந்த பவரை இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக கொடுக்குது rafale ரக போர் விமானங்கள். ஏன்னா விமானம் தாங்கிய போர்க்கப்பல் நம்ம கிட்ட இருந்தாலும் அதில் நீங்கள் பழைய விமானத்தை வச்சு ஆப்ரேட் பண்ணும்போது, மிக் டுவெண்ட்டி நைன் கே வச்சு ஆப்ரேட் பண்ணும்போது அந்த பஞ்ச் வந்து கிடைக்காது. இப்போ தான் நமக்கு அது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுல் சர்க்கிளாக வந்திருக்கு. இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம், செகண்ட் ஸ்ட்ரைக், நியூக்ளியர் செகண்ட் ஸ்ட்ரைக்னு சொல்லக்கூடிய, தப்பித்தவறி இந்தியா மேலே ஏதாவது ஒரு நாடு அணு ஆயுதத்தை பிரயோகிச்சாங்க, நம்மளுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் சிக்கல் இருக்கு, அதற்கு வந்து எதிரிகள் வீழ்த்திட்டாங்க அப்படின்ற போது எதிரிக்கு பதில் தாக்குதல் நடத்த நம்மக்கிட்ட இன்னொரு ஆப்ஷன் வேணும். அதை நம்ம இப்போ ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஐஎன்எஸ் ஹரிஹாட் மற்றும் ஐஎன்எஸ் ஹரிஹான். இது ரெண்டுமே இருந்தாலும் ஏர் ஸ்ட்ரைக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஏர் ஸ்ட்ரைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பவர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த rafale ரக போர் விமானங்கள் தான். ஏன்னா நீங்கள் முதல்ல அந்த விமானம் தாங்கிய போர்க்கப்பல் எங்கே கடலில் இருக்குன்னு நீங்கள் போய் முதல்ல கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்ச பிறகு அந்த கப்பலை எப்படி தாக்கி அழிக்கலாம்னு வியூகம் வகுக்கணும். அதுக்கு உங்களுக்கு பக்கத்தில் அந்த கப்பலுடைய நீங்கள் தாக்கி அழிக்கிறதுக்கு உங்களுடைய கப்பல் அங்கே இருக்கணும். இது இவ்வளோ நேரம் எடுக்காது. அதுக்குள்ளே உங்களுடைய rafale ரக போர் விமானங்கள் அப்படின்றது ஒரு அணு ஆயுதத்தை கொண்டு போய் எதிரி நாடு மேலே பதில் தாக்குதல் நடத்த முடியும். ஸோ ஸ்ட்ராட்டஜிக்காக பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்ப்ளீட்டான டாமினன்ஸை மட்டும் கொடுக்கல, நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜுமே இருக்குது. ஃபியூச்சரில் இது கூட யூஏவி இன்டெகிரேட் பண்ணுவாங்க. நம்மளோட ஆள் இல்லா போர் விமானங்கள், ஏன்னா ட்ரோன் மூலியமான தாக்குதல் அதிகமாக இருக்கிறதுனால அதையும் இதில் இன்வைட் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். அதே மாதிரி தேவைப்பட்ட இந்த விமானத்தை நாளைக்கு லே லடாக்கில் சைனா ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, அருணாச்சல பிரச்சனை பண்ணுறாங்க, உடனடியாக இந்த விமானங்களை நம்மளால் விமானப்படைக்கையோட ரோலுக்கு மலைப்பகுதிகள்லையும் யூஸ் பண்ண முடியும். ஸோ மலைப்பகுதிகள், பாலைவனம், கடல், எந்த பகுதியில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஏற்கனவே ஏர்ஃபோர்ஸ் இந்த விமானங்களை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குது. இதோட மெயின்டெனன்ஸு, ஸ்பேர் பார்ட்ஸ், இது எல்லாமே இதோட காஸ்ட்டுமே கம்மியாகும். ஏன்னா ஏற்கனவே முப்பத்தி ஆறு ப்ளஸ் இப்போ ஒரு இருபத்தி ஆறு இந்த விமானங்களுக்கு நீங்கள் பல்காக ஸ்பேர் பார்ட்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்க, அதை மெயின்டைன் பண்ணுறது, இன்வென்ட்ரி வைக்கிறது, இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இந்த மாடல் அப்படின்றது கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. Twenty four into seven Hindu மகா சமுத்திரத்தில் எங்கே வேணாலும் இதை போக வைக்க முடியும். இதோட இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ஒரு பத்து ஒரு போர்க்கப்பல், அது கூட இருக்கக்கூடிய அந்த துணை கப்பல், அந்த பெரும் படையில் ஒரு நாலே நாலு rafale விமானத்தை பங்களாதேஷில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐயாயிரம் அடியில் பறக்க விட்டு பாருங்க பங்களாதேஷ் என்ன ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு டெட்லியான பவரை கொடுத்துருக்கு நம்மளுக்கு இந்த விமானங்கள். இதை பேஸ் பண்ணி நம்மளுடைய அடுத்த தலைமுறை விமானத்தையும் நம்ம நகர்த்துவோம் அப்படின்றது ஒரு புது ப்ராஜெக்ட் இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.